ஹாய் friends, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பெண்களுக்கு டே டு டே லைஃப்பில் ரெகுலராக தேவைப்படுற பயனுள்ள டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இப்போ மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழை காலத்தில் வீட்டை எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் வாசனையாக வச்சுக்கிறதுக்கான சில எளிய வழிமுறைகளையும் டிப்ஸாக சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் friends. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் friends. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப் பார்த்துடலாம். இதே மாதிரி சாக்ஸ், வேஸ்ட்டான சாக்ஸ் எல்லார் வீட்லையும் இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. இதே மாதிரி ஒட்டடை குச்சி எல்லார் வீட்லையும் இருக்குல்ல, அதை பேக் சைடில் திருப்பி வச்சுக்கோங்க. இந்த சாக்ஸை வந்து இதுக்குள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இதை விழுகாமல் இருக்கிறதுக்கு ரப்பர் பேண்டை போட்டு நல்லா செக்யூர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, இதே மாதிரி இந்த டைல்ஸுக்கு மேலே இருக்கிற இந்த கேப்பில் வந்து நம்ம எவ்வளோ தான் பெருக்குமாரை வச்சு க்ளீன் பண்ணாலுமே டஸ்ட்டு அப்படியே ஒட்டிகிட்டே இருக்கும். ஈஸியாக க்ளீன் பண்ண முடியாது. நான் இதை வச்சு க்ளீன் பண்ணோம்னா நல்லா ஈஸியாக அந்த டஸ்ட்லாம் ரிமூவ் ஆயிரும். பாருங்கள், நல்லா ரிமூவ் ஆயிடுச்சு. அதே மாதிரி சோஃபாவுக்கு பின்னாடி இருக்கிற இதே இடத்துலையும் நம்ம அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கதவு இடுக்குகள்லாம் இந்த சாக்ஸை வச்சு அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம். டஸ்ட்லாம் கிளியராக வந்துடும். எல்லா கதவுகளையும் ஜன்னல்களையும் நம்ம இதை வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம் friends. இடுக்குகள்லாம் நல்லா உள்ளே போயிட்டு நமக்கு நல்லா க்ளீனாகி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். நான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தாங்க செய்ய போகிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூடயே மூணு முட்டையை சேர்த்து விட்டுறேன். இது கூடயே முட்டை உடச்சி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு ட்ராப் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி கொதிக்கவும் இப்போ இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சிடுறேன். இது இப்போ ஃபஸ்ட்டு தட்டில் வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு தோலெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செய்கிறதுனால சக்கரவள்ளி கிழங்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு தட்டில் நான் இட்லி ஊற்றி வச்சிடுறேன். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இட்லியும் வெந்துடும். அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கும் ரொம்ப ஸ்மாஷ் ஆகாமல் கரெக்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி முட்டையும் உடைச்சி ஊ உள்ளே ஊற்றாமல் சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இந்த முட்டையை எடுத்துகிட்டு சில் வாட்டரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா முட்டையோட தோலை ஈஸியாக உரிச்சிடலாம். பாருங்கள், ஈஸியாக உரிச்சாச்சு. இந்த முட்டையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு இதே மாதிரி ஸ்நாக்ஸ் பாக்ஸில் சேர்த்துட்டு கூடயே ஒரு ஃபோக்கையும் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக எடுத்து சாப்பிட்டு வந்துடுவாங்க. இப்போ இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு நேரமும் மிச்சமாகும். அதே மாதிரி கேஸும் அதிக அளவு செலவாகாதுங்க. ஸோ இந்த மெத்தட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் கார்னையும் நம்ம இதே மாதிரி இட்லி பாத்திரத்திலே வச்சு வேக வச்சு கொடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். சில பேர் வந்து ஃபிஷ்ஷுக்கு மசாலா அப்ளை பண்ணிவிட்டு அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு மறுநாள் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரீசரில் வச்சுருவாங்க. இப்போ மறுநாள் நம்ம வெளியே எடுத்து வைக்க மறந்துடுவோம். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, இதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ளேமை ஃபுல்லாக சிம் பண்ணிடுங்க. இப்போ இட்லி தட்டை வந்து இந்த மாதிரி பேக் சைடில் திருப்பி போட்டு உள்ளே வச்சுருங்க. இப்போ இந்த ஃபிஷ்ஷை வந்து உள்ளே தூக்கி வச்சுருங்க. வச்சுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். வேகாது, ஆனால் நல்லா சாஃப்டாகி வந்துடும். பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வைக்க மறந்துட்டோம்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி வேஸ்ட்டான அரை லிட்டர் ஜூஸ் பாட்டில் இருக்கும்ல, அதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ நான் இதில் வந்து ரெண்டு மூடி கம்ஃபர்ட் சேர்க்குறேங்க. நீங்கள் எந்த வாசனையான லிக்யூட் வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு மூடி கம்ஃபர்ட்டுக்கு அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறேங்க. அது வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப கொதிக்க கொதிக்க எடுக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது. மிதமான தண்ணி இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி ஸ்ப்ரே மூடி இருந்துச்சுன்னா அதை நல்லா போட்டு டைட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இதே மாதிரி ஸ்ப்ரே மூடி இல்லைன்னா இந்த பாட்டிலோட மூடியவே மூடி நல்லா ஹோல் போட்டு விட்டுருங்க.
இப்போ நமக்கு ஏர் ஃப்ரெஷ்னர் ரெடி ஆயிடுச்சு. இதுக்குன்னு தனியாக அதிக விலை கொடுத்து ஆன்லைனில் நம்ம ஏர் ஃப்ரெஷ்னர் வாங்க தேவையில்லைங்க. இப்போ நம்ம இதை இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் ஸ்க்ரீனில் இருக்கும்ல, அதில் நம்ம நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். மழை காலத்துலலாம் ஸ்க்ரீனை வந்து அடிக்கடி துவைக்க முடியாது. இந்த மாதிரி ஸ்க்ரீனில் நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா காற்று வீசும் போதெல்லாம் அந்த ஸ்க்ரீன்லேருந்து நல்ல ஒரு நறுமணம் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மழை காலத்தில் இந்த மேட்லலாம் நம்மளால் துவைச்சி போட முடியாது, ஏன்னா சீக்கிரமே காயாது. அதனால் மேட்லேருந்து பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஸ்ப்ரேயை வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி ரூமில் இருக்கிற எல்லா விண்டோ ஸ்க்ரீன்லையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. நம்ம தூங்குற பெட் ஸ்ப்ரெட்டர்லையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறதுனால வீடு எப்பயுமே நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த மழை காலத்துலேருந்து வர்ற பேட் ஸ்மெல்லாம் வராமல் இருபத்தி நாலு மணி நேரமும் நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம்.
இப்போ இதே மாதிரி வேஸ்ட் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஃபோக்கை வந்து தீயில காமிச்சிட்டு அந்த பாக்ஸோட மூடி ஃபுல்லாகவே ஹோல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பாக்ஸ்லையும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து விட்டுருங்க. கல்லுப்பு தான் இதுக்கு சேர்க்கணும். நெக்ஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன்
கம்ஃபர்ட் சேர்த்து விட்டுருங்க. கம்ஃபர்ட் வந்து நல்லா கான்சன்ட்ரேட்டடாக இருக்கணும். டைலூட் பண்ண கம்ஃபர்ட்டை சேர்க்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே கொஞ்சமாக கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, மழை காலத்துலலாம்
வார்ட்ரூப்ல இருந்தெல்லாம் ரொம்ப ஸ்மெல் வரும். அதுவும் இல்லாமல் இந்த உட்டன் வார்ட்ரூப்லலாம் சொல்லவே தேவையில்லை, ஒரு மாதிரி ரொம்ப ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு
இதை வந்து வார்ட்ரூப்லேயோ அல்லது பீரோவில் ப்ளேஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஷூ ரேக்லலாம் மழை காலத்தில் ரொம்ப பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஷூ ரேக்லேயும் ஒன்றை வச்சு விட்ருங்க. நெக்ஸ்ட்டு பாத்ரூம்லேயும் ஒன்றை வச்சு விட்ருங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால பேட் ஸ்மெல்லாம் வராமல் இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இதே மாதிரி அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தசாங்க பொடி சேர்த்து விடுறேங்க.
இந்த தசாங்க பொடி வீட்டிலேயே செஞ்சது தாங்க. இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பத்து நிமிஷத்தில் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இதை வந்து அதிக விலை கொடுத்து கடையில் வாங்க தேவையில்லைங்க. இப்போ நான் இது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேன். இது கூடயே கொஞ்சமாக குட்டியாக ஒரு கற்பூரத்தை வச்சு விட்டுருங்க. இப்போ ஏற்றுனீங்கன்னா இதோட புகை வந்து வீடு ஃபுல்லாக நல்லா பரவுங்க. நல்ல ஒரு நறுமணத்துடன் இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடையே இருக்கும். கண்டிப்பாக இந்த தசங்க பொடியை நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சு பயன்படுத்தி பாருங்கள். மழை காலத்தில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த புகையை வந்து எல்லா ரூம்லையும் காமிச்சு விடுங்க. அதே மாதிரி நம்ம கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த செல்ஃப்லலாம் நல்லா காமிச்சு விடுங்க. அந்த மழை காலத்தில் ஒரு மாதிரி பூஞ்சு பிடிக்காமல இருக்குங்க. மாதிரி பீரோலெல்லாம் காமிச்சு விட்ருங்க. அந்த ஈர நாம்பல் ஸ்மெல்லே வராமல் இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம்.
இதே மாதிரி கண்ணாடி கிளாஸோ அல்லது பவுலில் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் முக்கால் கப் இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது கூடயே பன்னீர் அல்லது ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. பூஜைக்கு வாங்கின பன்னீர் அல்லது நம்ம ஃபேஸுக்கெலாம் அப்ளை பண்ணுற ரோஸ் வாட்டர் எதுவாக இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க.
இது கூடயே கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்து விடுறீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நான் வந்து ஒரு கிளாஸில் வந்து மஞ்சள் தூளும் இன்னொரு இதில் வந்து குங்குமமும் சேர்க்குறேன். உங்ககிட்ட ஏதாவது கலர் பொடி ஏதாவது வச்சுருந்தீங்க, ஃபுட் கலர்ஸ் ஏதாவது வச்சுருந்தீங்கனாலும் அதை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு பவுலில் சேர்க்கல, அப்படியே ப்ளைனாக தான் வச்சுருக்கேன். இது வந்து கலர் வந்து ஆப்ஷனல் தான், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அதனால தான் சேர்த்துருக்கேன். இது மஸ்ட்டு கிடையாது. இப்போ இதே மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் நோட்டுக்கு அட்டை போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கவர் எடுத்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அலுமினியம் ஃபாயில் கவர் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க, உங்கள் விருப்பம் தான். இப்போ வந்து நான் அதை ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணுறதுக்காக பேங்கில் வச்சு அளவு வச்சு கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எடுக்கிற அந்த கண்ணாடி கிளாஸோட அளவை விட ஒரு சுற்று சின்னதாக இருக்கிற மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதை இந்த மாதிரி நாலாக மடக்குனீங்கன்னா ஒரு மாதிரி கோன் ஷேப்பாக கிடைக்கும். அந்த கோன் ஷேப்போட டிப்பை வந்து கொஞ்சமாக லைட்டாக கட் பண்ணுங்கள். ரொம்ப பெரிய ஓட்டையாக கட் பண்ணிட்டீங்கன்னா திரி நிற்காதுங்க, உள்ளே விழுந்துடும். ஸோ இதுதான் மெயினேவும். கொஞ்சமாக சின்ன ஓட்டையாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், கட் பண்ணியாச்சு. மூணுதையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஆயில் சேர்த்துடலாங்க. இப்போ எண்ணெய் விடும்போது டக்குன்னு உள்ளே ஒரே நம்ம விட்டுறக்கூடாது, இந்த மாதிரி ஸ்லோவாக விடணும். அப்படி விட்டால் தான் நமக்கு ஒரு லேயர் மாதிரி அழகாக படியுது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்லோவாக அந்த கண்ணாடி கிளாஸோட ஓரத்துலேருந்து அப்படியே விட்டுக்கோங்க. அந்த கண்ணாடி கிளாஸ் ஃபுல்லாக அந்த ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு கொஞ்சமாக அப்படியே விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாகவே அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டாப் பண்ணிடலாம். நார்மல் நம்ம விளக்குக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கேன். அந்த எண்ணெயில் நான் எப்பயுமே பச்சை கற்பூரத்தை மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்பேன். உங்ககிட்ட பச்சை கற்பூரம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கலைன்னா இந்த எண்ணெய் கூடயே நீங்கள் பச்சை கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏதாவது எசென்சியல் ஆயில் இருந்துச்சுன்னா இந்த ஆயில் கூடயே ஒரு ட்ராப் விட்டுக்கலாங்க. என்கிட்ட இல்லை, அதனால தான் நான் ஜவ்வாது இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதே மாதிரி நான் பவுல்லையும் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேங்க. நெக்ஸ்ட்டு திரியை எடுத்துக்கோங்க. திரியை வந்து நான் ரெண்டாக மடக்கிட்டு கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப பெரிய திரியாக போடக்கூடாது. இப்போ வந்து இந்த திரியை வந்து இந்த கவரோட ஓட்டைக்குள்ளே நல்ல உள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இப்போ வந்து அந்த மேலே இருக்கிற பாகம் தான் பெருசாக இருக்கணும். உள்ளே நம்ம கண்ணாடி கிளாஸ்க்குள்ளே வைக்கிற அந்த திரியோட பாகம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கணும். ஏன்னா தண்ணியில் டிப் ஆயிடக்கூடாது. தண்ணியில் டிப் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து சீக்கிரமே அணைஞ்சு போயிருங்க. அதனால் கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். இப்போ பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன். மூணு திரியையும் இதே மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த திரியை வந்து நல்லா ஆயிலை வந்து அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு நல்லா எரியும். முன்னாடி பக்கமும் பின்னாடி நல்லா ஆயிலை வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து இதை அழகாக அப்படியே மெதுவாக ஸ்லோவாக அந்த கண்ணாடி கிளாஸ்க்குள்ளே வச்சு விட்டுருங்க. பாருங்கள், நம்ம கவர் வச்சுருக்கிறதே நமக்கு தெரியாது. பாரு, அழகாக ஃபிட்டாகி நின்றுக்கும் பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஏற்றிடலாம். பாருங்கள், ஏற்றியாச்சு. எவ்வளோ அழகாக எரியுது பாருங்கள். இப்போ இதை நீங்கள் இன்னும் அழகுபடுத்தணும்னா இதிலே நம்ம மலர்களையும் சேர்த்துக்கலாம். நான் ரோஸ் இதழ்களையும் சேர்க்குறேன். அப்புறம் சாமந்தி பூ இதழ்களையும் கொஞ்சமாக அப்படியே அந்த கிளாஸ்க்குள்ளே தூவி விட்டுறேன். வெள்ளியையும் தூவி விட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்கிற அந்த பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அந்த பன்னீரோட வாசனைலாம் நல்லா அப்படியே அருமையாக வருதுங்க. பார்க்குறதுக்கும் நல்ல ப்ளசண்ட்டாக ரம்யமாக இருக்குது. அதே மாதிரி நான் இதை வந்து தீபாவளிக்கு டெக்கார் ஐட்டமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் வந்து ஒரு டேபிளில் லிவிங் ரூமில் தான், அதாவது ஹாலில் தான் நான் இதை அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். என்ட்ரன்ஸ் நம்ம நுழையிற இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் நான். இது ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த விளக்கை வந்து நான் ஏழு மணிக்கு ஏற்றுனேங்க. கரெக்டாக லெவன் தேர்ட்டி வரைக்குமே எரியுது. ஸோ ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் நமக்கு இது வந்து எரியுது. நீங்கள் வந்து டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒன் ஹவர் ஏற்றுனீங்கன்னா ஒன் வீக் கூட நம்ம இதை ஏற்றிக்கலாம். எவ்வளோ காற்று வீசினாலும் அணையவே அணையாது. பாருங்கள், நான் ஃபேன் போட்டும் காமிக்கிறேன். நல்ல ஃபேனில் ஆடிக்கிட்டு தான் இருக்குது பாருங்கள், ஆனால் அணையவே இல்லைங்க. இதை வந்து தீபாவளிக்கு டெக்கரேட்டிவ் விளக்காகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நறுமணம் தரக்கூடிய விளக்காகவும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாங்க. இதே நம்ம வாசலில் கோலம் போட்டும் இந்த குவளையை பவுலில் வந்து நம்ம வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தண்ணீர் விளக்குகளை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ தீபாவளிக்கு நம்ம நிறைய விளக்கு ஏற்றுவோம். அதை தொட்டு கார்த்திகை தீபம் வரும், அதுக்கும் நிறைய விளக்குகள் ஏற்றுவோம் பார்த்தீங்களா. அதுக்கு வந்து நம்ம திரி கடையில் வாங்க தேவையில்லைங்க, வீட்லேயே செஞ்சிடலாம். இதே மாதிரி ப பஞ்சு பண்டில்னே கடையில் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி லேயர் லேயராக பிரிச்சுக்கோங்க. நம்ம பஞ்சு திரியில் ஏற்றுறதுனால விளக்கு வந்து அணையாமல் நின்று எரியுங்க. துணி திரியை விட இந்த பஞ்சு திரி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இதே மாதிரி சின்ன சின்னதாக பிரித்து வச்சுக்கோங்க. கேலண்டர் அட்டை எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வத்தி குச்சியை மேலே இருக்கிற அந்த பத்தியெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்டிக்கை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி ரெண்டு டைம் ரொட்டேட் பண்ணால் ஈஸியாக அந்த கத் குச்சியிலிருந்து நமக்கு எடுக்க வரும். ரொம்ப நம்ம போட்டு திரிச்சோம்னா அந்த குச்சியிலேருந்து எடுக்க வராது. ரெண்டு டைம் ரொட்டேட் பண்ணிவிட்டு கையில் அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதே மாதிரி நிறைய திரிகள் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பலூன் திரி மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதையும் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த பஞ்சை வந்து சின்ன சின்னதாக பால் பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன பஞ்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்படி லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது கூட இந்த பால் மாதிரி தி திரட்டின பஞ்சை உள்ளே வச்சு ஒரு மூட்டை மாதிரி முடிச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பவுலில் பன்னீர் வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், அப்படிலாம் பால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை கொஞ்சமாக லைட்டாக கையில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக அப்படியே திரிச்சு விட்டிங்கன்னா நல்லா அப்படியே திரிஞ்சு வருங்க. இதை திரி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பஞ்சை எடுத்து நல்லா அப்படியே தண்ணியில் தண்ணியிலையோ அல்லது பன்னீரில் தொட்டு நல்லா அப்படியே திரிச்சு விட்டுக்கோங்க. அப்போ நல்ல ஹைட்டாக நமக்கு திரி கிடைக்கும். இதே நெக்ஸ்ட் இந்த திரியை வந்து கையில் வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. அடிபாகத்தில் தட்டி விட்டால் தான் நமக்கு விளக்கில் வைக்கும் போது அப்படியே நிற்கும், இல்லாட்டி நமக்கு சாஞ்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு அப்படியே ஸ்டிஃபாக நிற்கணும்னா இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுருங்க. கையில் உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டிடுங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக அந்த மாதிரி கீழ் பாகத்தை வந்து லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு வச்சிங்கன்னா தான் நமக்கு நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். ஸோ இதை மறக்காமல் செஞ்சுக்கோங்க. இப்போ எல்லா திரிகளையும் செஞ்சு இதே மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நெய் விளக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நான் ஒரு சின்ன பவுலில் நெய் எடுத்திருக்கேங்க. அந்த நெய் கூடயே நான் ஒரு ரெண்டு மூணு பச்சை கருப்பூரத்தை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த நெய் கூடயே சேர்த்துட்றேன். இப்போ வந்து பாருங்கள், நல்லா நெய் ஃபுல்லாக நல்லா உருகுனவும் அந்த பச்சை கற்பூரம் நல்லா உருகிரும். இது கூட நீங்கள் ஜவ்வாது சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே செஞ்ச தசாங்க பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நம்ம ஒரு ஸ்பூனாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல. இது கூடயே நீங்கள் தேன் மெழுகுனே கடையில் கிடைக்கும், அதை கூட நீங்கள் இதில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நமக்கு கடையிலலாம் கிடைக்கும் பார்த்தீங்களா கேண்டில், அதை வந்து கட் பண்ணி போடுவாங்க. அதெல்லாம் நம்ம இதில் சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்து நெய் விளக்கு ஏற்றுனீங்கன்னா அது நமக்கு பலனே கிடைக்காதுங்க.
ஸோ அதனால் பியோர் நெய்யில் தான் நம்ம அந்த நெய் விளக்கு செய்யணும். அப்படி இல்லைன்னா இது கூட தேன் மெழுகு கலந்து கூட நீங்கள் செய்யலாம். கேண்டில் மட்டும் சேர்த்துறாதீங்க. இப்போ நல்லா நெய் எல்லாமே உருகிருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் வந்து நான் விளக்குகள்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடயே நம்ம அந்த திரியையும் அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. நான் அந்த மாதிரி குழந்தைங்க வந்து மருந்து குடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மெசரிங் கப்பில் ஒரு அஞ்சு அஞ்சு எம்எல் நான் எல்லா விளக்குலையும் ஊற்றிக்கிறேங்க. இப்போ இதை அப்படியே வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிடுங்க. ஒரு ஒன் ஹவர் கண்டிப்பாக ஸ்டோர் ஆகணும். இப்போ நான் ஒன் ஹவர் கழித்து எடுத்துட்டேன் பாருங்கள், நல்லா வந்து நமக்கு செட் ஆயிடுச்சு. இதை நம்ம கோயில்களில் நம்ம விளக்கேற்ற பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா தீபாவளிக்கு கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் விளக்கேற்ற பயன்படுத்திக்கலாம். அதனால் இதே ஒரு டிஃபன் பாக்ஸில் மூடிட்டு ஃப்ரீசருக்கு கீழே உள்ள போர்ஷனில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அப்படியே இருக்கும். கரண்ட்டே போனாலும் நமக்கு சில்னஸ் நல்லா மெயின்டைன் ஆகும். இப்போ வந்து இதை நம்ம காமாட்சி அம்மன் விளக்குக்கு ஏற்றணும்னா நம்ம இதை வந்து நம்ம டீமோல்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை டீமோல்ட் பண்ணணும்னா ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம டீமோல்ட் பண்ண முடியும், உடையாமல் எடுக்க முடியும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து இதே மாதிரி ஸ்பூனோட பேக் சைடு திருப்பி வச்சுக்கோங்க. அந்த ஓரங்களில் இதே மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்டுருங்க. இப்போ லைட்டாக நம்ம அந்த ஸ்பூனை வந்து இப்படி ப்ரெஸ் கொடுத்தாவே அழகாக டிமோல்ட் ஆயிரும். இப்போ இதே மாதிரி எல்லா விளக்குகளையும் டிமோல்ட் பண்ணி இந்த மாதிரி நம்ம பிளாஸ்டிக் பாக்ஸில், ஏர்டைட்டான பிளாஸ்டிக் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வைக்காமல் ஃப்ரீசருக்கு கீழே இருக்கிற ஒரு போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்குங்க.
இந்த நெய் விளக்குகளை நம்ம எப்பயுமே ஃப்ரிட்ஜில் தாங்க ஸ்டோர் பண்ணி வைக்கணும். வெளியே வச்சோம்னா உருகிரும். ஏன்னா நம்ம இதில் தேன் மெழுகோ மெழுகு எதுவுமே சேர்க்காதனால எப்பயுமே ஃப்ரீசருக்கு கீழே இருக்கிற அந்த பாக்ஸ்லேயே ஸ்டோர் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ விளக்கு ஏற்றிடலாம் பாருங்கள். நம்ம விளக்கு ஏற்றியாச்சு. எவ்வளோ அழகாக ரம்யமாக எரியுது பாருங்கள். இதில் நம்ம பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துருக்கறனால நல்லா வாசமாக இருக்குது. இதில் நீங்கள் ஜவ்வாது அந்த நறுமண பொடிலாம் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே எரியுதுங்க. நல்லா நான் எரிஞ்சு எரியறதை காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா உருகிருச்சு பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே நல்லா எரியுது. மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இந்த வே நெய் விளக்குகள்லாம் வெளியே வாங்க தேவையில்ல, நம்ம வீட்டில் ஈஸியாக செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதையே வந்து நம்ம கோயிலுக்கெலாம் கொண்டு போனோம்னா இதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்து ரேப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பாக்ஸில் வச்சு நம்ம கொண்டு போகலாம், கொண்டு போய்க்கலாங்க. இதுக்குன்னு தனியாக நம்ம நெய் திரி தனித்தனியாக எடுத்துகிட்டு போக தேவையில்ல. இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் இந்த விளக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் இது வந்து அப்படியே இருக்கும். அதுக்கு மேலே நமக்கு போச்சுன்னா இது உருக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இல்லை அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருக்கிற கோயிலுக்கு நீங்கள் நம்ம எடுத்து எடுத்துகிட்டு போய் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அஞ்சு முகத்திரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வீடியோ காமிக்கிற மாதிரி பஞ்சை வந்து சின்ன சின்ன பீசஸாக அந்த மாதிரி பிச்சுக்கோங்க.
இதில் வந்து நான் கொஞ்சமாக பன்னீர் எடுத்திருக்கேன் ஒரு பவுலில். இது கூட நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ ஒரு சிறிய பஞ்சு துண்டை இந்த மாதிரி லைட்டாக நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்கள் திரிச்சு விட்டுருங்க. ரெண்டு பக்கம் அந்த மஞ்சள் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக டிப் பண்ணிவிட்டு கையில் தொட்டுட்டு இப்படியே இதே மாதிரி திரிச்சு விட்டுருங்க. நம்ம பலூன் திரி செஞ்சோம் பார்த்தீங்களா, அதே கான்செப்ட் தான். இது வந்து ரெண்டு பக்கம் நம்ம திரிக்கிறோம். அது வந்து ஒரு பக்கம் திரிப்போம். அதுவும் இல்லாமல் இது ஃப்ளாட்டாக இருக்கும், அது குண்டாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். பாருங்கள், இதே மாதிரி நான் திரிகள்லாம் திரித்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு திரியை எடுத்துக்கோங்க. இது கூடயே இன்னொரு திரி இது கூடயே ஒரு நாலு திரியை வந்து இப்படியே ஒன்று ஒன்றா சேர்த்து சேர்த்து அப்படியே கனெக்ட் பண்ணிடுங்க. வீடியோவில் காமிக்கிற மாதிரி இப்படியே வந்து ரொட்டேட் பண்ணி விட்டுட்டே இருங்க. அந்த தண்ணியை வந்து லைட்டாக கையில் டிப் பண்ணிட்டு டிப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு திரியாக இதே மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. கனெக்ட் பண்ணோம்னா நமக்கு அஞ்சு முகம் திரி கிடைக்குங்க. பாருங்கள், சூப்பராக அஞ்சு முகம் திரி கிடைச்சிருச்சா. ஒரு ஃப்ளார் மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. பாருங்கள், அகல் விளக்கில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த திரியை வந்து நான் எப்படி ஏற்றுறதுன்னு காமிக்கிறேன். இந்த திரியை வந்து நல்லா எண்ணெயில் வந்து டிப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா எரியும் நமக்கு. நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ எது வேணால் பயன்படுத்திக்கலாங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் ஏற்றிருக்கேன். இது கூடயே நீங்கள் கொஞ்சமாக தசாங்க பொடி சேர்த்துக்கோங்க. வீட்டில் செஞ்ச தசாங்க பொடி தான் நான் சேர்த்துருக்கேன். இது கூடயே கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஏற்றுனோம்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக எரியுதுன்னு பாருங்கள். இதுலேருந்து நல்ல ஒரு வாசமும் வரும். இதை நம்ம வாசலில் இதே மாதிரி கோலம் போட்டும் நம்ம ஏற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே நமக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கும். இப்போ கோயிலெல்லாம் நீங்கள் அஞ்சு முக திரி போடணும்னா இதை டக்குன்னு எடுத்து கொண்டு போய் நம்ம போட்டுக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த திரியெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கோங்க. எதையுமே கடையில் வாங்க தேவையில்லை. டைம் இருக்கும்போது நம்ம செஞ்சு அதை ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா பணமும் மிச்சமாகும், நமக்கு நேரமும் மிச்சமாகுங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் friends. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.